ஒய் குரோமோசோம் குறைந்து வருவதால் எதிர்காலத்தில் ஆண் இனமே இருக்காதாம். ஆய்வு சொல்லும் அதிர்ச்சி முடிவு. மனித இனம் ஒரு ஆபத்தான காலகட்டத்தை நோக்கி செல்வதாக சமீபத்திய ஆய்வுகள் கூறுகிறது. ஆண் குழந்தைகளின் பாலினத்தை தீர்மானிப்பதற்கு முக்கியமான ஒய் குரோமோசோம் படிப்படியாக சுருங்கி வருகிறது. காலப்போக்கில் இது முற்றிலும் மறைந்து போகலாம். இதனால் எதிர்காலத்தில் பெண் குழந்தைகள் மட்டுமே பிறக்கும் உலகம் உருவாகலாம். ஆராய்ச்சியாளர்கள் இப்போது பின்பற்றும் இந்த மரபணு அளவிலான மாற்றத்தின் சாத்தியமான தாக்கங்கள் பற்றி ஆராய்ந்து வருகிறார்கள். இது ஒரு புதிய பாலினத்தை நிர்ணயிக்கும் மரபணுவை உருவாக்க அனுமதிக்குமா அல்லது இனப்பெருக்கத்தின் பிற வழிமுறைகள் உருவாகலாம். காணாமல் போவதன் மூலம் ஒய் குரோமோசோம் மனித இனங்களின் இனப்பெருக்கத்தின் முகத்தை மாற்றி நமது உயிரினங்களின் நீண்டகால உயிர்வாழ்வு தொடர்பான கேள்விகளை எழுப்புகிறது. நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸின் இதழில் வெளியிடப்பட்ட ஆய்வுக் கட்டுரை ஸ்பைனி எலி எவ்வாறு புதிய ஆணை நிர்ணயிக்கும் மரபணுவை உருவாக்கியுள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த ஆய்வில் பணிபுரியும் விஞ்ஞானிகள் ஆண்களின் வளர்ச்சிக்கு முக்கியமான ஒய் குரோமோசோம் சுருங்கி இறுதியில் மறைந்துவிடும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த கோட்பாடு அறிவியல் கட்டுக்கதை அல்ல, பெண்கள் மட்டுமே பிறக்கும் எதிர்காலத்தைப் பற்றி இது எச்சரிக்கிறது. ஆண்களின் எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள் ஆண் வளர்ச்சியை தூண்டும் அதே வேளையில் ஒய் குரோமோசோமின் தற்போதைய அளவு மற்றும் சரிவு புதிய மனித இனங்கள் பற்றிய கவலையை எழுப்புகிறது. இது பற்றி இந்த ஆய்வில் ஈடுபட்டுள்ள ஆராய்ச்சியாளர் எழுதியுள்ள கட்டுரையில் எக்ஸ் ஒய் ஜோடி இரண்டு சம உறுப்பினர்களைக் கொண்ட ஒரு சாதாரண குரோமோசோம் என்று அவர் தலைப்பிட்டுள்ளார். பாலூட்டி எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு சாதாரண ஜோடி குரோமோசோம்கள் என்று இது அறிவுறுத்துகிறது. கடந்த முன்னூறு மில்லியன் ஆண்டுகளில் அதன் அசல் ஆயிரத்து நாநூற்று முப்பத்து எட்டு மரபணுக்களில் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்து ஐந்து மரபணுக்கள் மட்டுமே எஞ்சியுள்ளன. இந்த நிலை தொடர்ந்தால் ஒய் குரோமோசோம் பதினொரு மில்லியன் ஆண்டுகளுக்குள் முற்றிலும் மறைந்துவிடும். இது ஆண் சந்ததியினரின் எதிர்காலம் பற்றிய அச்சத்தை எழுப்புகிறது. ஆண்கள் மொத்தமாக பூமியிலிருந்து மறைந்து விடுவார்களா? இந்த கண்டுபிடிப்பு ஒரு மாற்று சாத்தியத்தை ஆதரிக்கிறது. மனிதர்கள் ஒரு புதிய பாலினத்தை நிர்ணயிக்கும் மரபணுவை உருவாக்க முடியும் என்று பேராசிரியர் கிரேவ்ஸ் கூறினார். ஆனால் அது அவ்வளவு எளிமையானதாக இருக்காது. ஒரு புதிய பாலினத்தை நிர்ணயிக்கும் மரபணுவின் பரிணாமம் ஆபத்துகளுடன் வருகிறது என்று அவர் கூறினார். உலகின் பல்வேறு பகுதிகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட புதிய அமைப்புகள் உருவாகினால் என்ன செய்வது?
பாலின மரபணுக்களின் போர் புதிய இனங்களை பிரிப்பதற்கு வழிவகுக்கும். இது மோல்வோல்ஸ் மற்றும் ஸ்பைனி எலிகளுடன் சரியாக நடந்தது. எனவே ஒருவர் பதினொரு மில்லியன் ஆண்டுகளுக்குப் பிறகு பூமியை பார்த்தால், அவர்கள் வெவ்வேறு பாலின நிர்ணய அமைப்புகளால் மனிதர்களை அல்லது பல வேறுபட்ட மனித இனங்களை பார்க்க நேரிடும். ஒய் குரோமோசோமின் சாத்தியமான மறைவு ஒரு குறிப்பிடத்தக்க கவலையாக உள்ளது. ஆனால் ஸ்பைனி எலி பற்றிய சமீபத்திய ஆராய்ச்சி இந்த சவாலை சமாளிக்க மனிதர்கள் உருவாகலாம் என்ற நம்பிக்கையை வழங்குகிறது. நிச்சயமற்ற எதிர்காலத்தை நாம் எதிர்கொள்ளும்போது, ஆய்வின் கண்டுபிடிப்புகள் பாலின நிர்ணயம் மற்றும் பரிணாம வளர்ச்சிக்கான புதிய வழிகளை திறக்கின்றன. புதிய மனித இனங்கள் தோன்றுவதற்கான சாத்தியக்கூறு புதிரானதாக இருந்தாலும், மனித பன்முகத்தன்மை மற்றும் உயிர்வாழ்வின் எதிர்காலம் பற்றிய முக்கியமான கேள்விகளையும் இது எழுப்புகிறது.